அதாவது திருநங்கைகளை வந்து ஒரு கேலி பொருளாக வந்து சொல்றது, அவங்களுடைய உடல் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து முன்வைத்து கொண்டு அவர்களை அவமானப்படுத்துவதுங்கிற ஒரு இடத்துல இருந்து அவர்களையும் வந்து அங்கீகரிப்பது, அவர்களை வந்து அவர்களுக்கான அந்த அரசு ரீதியாக அங்கீகாரம் தருவது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அரசு கவனத்தில் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? இதுதான் வந்து மனிதநேயத்திற்கான அரசு, முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களுக்கான அரசு. இந்த பட்ஜெட்ல வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும்னா கார்பரேட் கம்பெனிக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து வருமானத்துல வந்து வரியில வந்து தள்ளுபடி பண்ணாங்கல்ல ஒன்றிய அரசு, அதை மட்டும்தான் இந்த வந்து மாநில அரசு செய்யல.
ஆமா.
அது ஒண்ணுதான் குறையா சொல்லலாமே தவிர நிர்மலா சீதாராமன் செய்ய செய்ய செஞ்சதுல இவங்க தவறு விட்டது ஒண்ணுன்னா இது என்னன்னா, இவங்க முழுக்க முழுக்க நடுத்தர மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் மாணவர்களுக்கும் பெண்களுக்கும், அதையும் வந்து குறிப்பா அதுக்கு பேரை பாத்தீங்கன்னா தாயுமானவன் திட்டம்னு பேர் வச்சிருக்கிறாங்க.
ஓ! ஆமா. தாயுமானவர் திட்டம்.
அப்ப ரொம்ப பேர் அது ரொம்ப ஆமா, தாயுமானவன் திட்டம்ங்கிற அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நினைச்சிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து அறிஞர் அண்ணா திட்டம்னு வைக்கலாம், பெரியார் திட்டம்னு வைக்கலாம், அவங்க பல அது அதெல்லாம் விமர்சனத்துக்குரியதா மாத்துறாங்க இப்ப. அதெல்லாம் நதிகளை பராமரிப்பதற்கான அந்த நிதி ஆதாரங்களையும் இந்த பட்ஜெட் சொல்லியிருக்கிறதுங்கிறது இயற்கை பாதுகாப்பை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பை, நம்மாழ்வாரினுடைய கோட்பாடை வந்து இந்த அரசாங்கம் வந்து கவனத்தில் கொண்டிருக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா இதை வச்சுக்கிட்டு தான் வந்து இவங்க திரும்ப திரும்ப என்ன செய்வாங்கன்னா, வெள்ளம் வந்துருச்சா, இங்க பாருங்க தண்ணி வந்துருச்சு, அவன் ஏற்கனவே இதே திட்டத்தை வந்து ஒன்றிய அரசாங்கம் எப்படி பயன்படுத்துச்சுங்கிறது ரொம்ப முக்கியமானது. விஸ்வகர்மானு ஒரு திட்டம் இருக்கு, அவனும் வந்து உதவிதான் செய்யறான்.
ம்.
இந்த நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய உதவிக்கும் மாநில அரசினுடைய உதவிக்கும் மத்திய அரசாங்கத்தினுடைய உதவிக்குள்ள வித்தியாசத்தை நான் வந்து இந்த நேரத்தை குறிப்பிட விரும்புறேன். அவன் என்ன செய்யறான்னா, ஏற்கனவே நீ என்ன ஜாதி, அவனுடைய கணக்கை பாருங்க, அவனுடைய திறன் முக்கியம் இல்லை, அவன் திறமை வந்து அவன் எவ்வளவு எவ்வளவு டேலண்ட் பர்சன்ங்கிறது முக்கியம் கிடையாது. நீ என்ன ஆளுங்க, அதுலயும் குறிப்பா மகளிர் நலம் அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது பெண்களை வந்து நீங்க வேலைக்கு ஒரு நிறுவனத்துல நீங்க வந்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேல வந்து பெண்களை வேலைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து சதவீதம் ஊதியத்தை அரசாங்கம் தருங்கிறான். அப்ப பெண்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்பை உருவாக்குவதுல
முக்கியமா இப்ப மாணவர் இதுவரையும் பாத்தீங்கன்னா பெண்களுக்கான ஆயிரம் ரூபாய்ங்கிறது உயர்கல்விக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கி இருந்தாங்க, அது அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கும் பாத்தீங்கன்னா உயர்கல்வியில சேரக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஒருவேளை தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே இல்லாமல் இருந்திருந்தால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பெற்ற சிங்கப்பூரை விட ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலமாக அது ஒரு நாடாக இருந்திருக்கும் என்று நம்ம சொல்லல. பொருளாதார நிபுணர் வந்து அமர்தியா சென் சொன்னதை வந்து நம்ம இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டியிருக்கிறது.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் எழுத்தாளர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முக்கியமா தமிழ்நாட்டுல இன்னைக்கு தமிழக பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல பல்வேறு அதிரடி அறிவிப்புகள் வந்திருக்கின்றன. அது எப்படி நடைமுறைப்படுத்த போகிறார்கள், நிதிக்கு எப்படி சமாளிக்க போகிறார்கள் என்கிற ஒரு பக்கம் கேள்வி இருந்தாலும் கூட அறிவிப்புகள் என்பது தடலாடைய வந்திருக்கிறது. குறிப்பாக மாணவர்கள், அதை எப்படி பெண்களுக்கு வந்து உயர்கல்வி போறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களோ அது போல இப்ப மாணவர்களுக்கும் அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்களுக்கும் அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி பெண்களுக்கான அந்த உரிமை திட்டத்தை இன்னும் நீட்டித்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு அறிவிப்புகள் வந்திருக்கின்றன. நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு அரசியல் விமர்சகரா?
தமிழ்நாடு பட்ஜெட் வந்து ஒரு கனவு காட்சியை போல அறிமுகமாகியிருக்கிறது. ஏனென்றால் கார்பரேட்டுகளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு சதவீத வரியை வந்து குறைத்ததுதான் வந்து மத்திய அரசாங்கத்திலே வந்து சமீபத்திலே நிர்மலா சீதாராமன் போட்ட பட்ஜெட்ல முக்கியமான அம்சம் என்னன்னா, கார்பரேட் நிறுவனங்களுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் வரி குறைப்பு. அவங்க எல்லாம் ரொம்ப ஏழ்மையில வாழ்றாங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும் வந்து வரி குறைப்பு அப்படின்னு அவங்க அறிவிச்சிருந்தாங்க. அப்புறம் என்ன செய்வாங்கன்னா, எப்பவுமே ஒன்றிய அரசாங்கம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு காப்பீட்டு திட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆயுள் காப்பீட்டு திட்டம் மாதிரி ஒரு அரசினுடைய காப்பீட்டு திட்டம், மருத்துவ காப்பீட்டு திட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேரை மட்டும் மாத்துவாங்க, ஆயுஷ்மான் திட்டம் அப்படின்னு பேர் மாத்திடுவோம், அவ்வளவுதான். எல்லாத்தையுமே ஒரு ஒரு வட வடமொழியினுடைய ஒரு பெயர்களை கலந்து ஒரு திட்டத்தை வந்து அறிவிப்பாங்க. அப்ப அவங்களோட பட்ஜெட்டுக்கும் தமிழ்நாடு அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இது ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், சிறுதொழில் குறுதொழில் செய்யறவங்க, குறிப்பா பெண்கள், மாணவர்கள், அவங்களுக்கான திட்டமாகத்தான் வந்து இந்த பட்ஜெட் வந்து அமைந்திருக்கிறது. ரொம்ப நான் வியந்த விஷயம் எது அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க வந்து நீர்நிலைகளை காப்பாற்றுவதற்காக வேண்டி ஏரி குளங்களை வந்து தூர்வாருவதாக இருக்கட்டும், நீர்நிலைகளை காப்பாற்றுவதாக இருக்கட்டும், அடையாறுடைய அந்த நதி அந்த இதெல்லாம் சாக்கடையா மாறின பின்னாடி உள்ள அந்த அந்த நதியாக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே மறு புனரமைப்பு செய்வதற்கான விஷயங்களை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரம் வருடம் பழமையான கோவில்கள்லாம் இருக்குல்ல, அந்த கோவில்களுக்கெல்லாம் வந்து அதை வந்து மறுசீரமைப்புக்கான விஷயங்களை வந்து ஒரு நூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க.
ம்
அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். பள்ளிவாசல் பள்ளிவாசல் தர்கா போன்ற தேவாலயம் போன்ற சிறுபான்மை மக்களினுடைய ஆலயங்களுக்கும் ஒரு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சிறுபான்மை மக்களினுடைய வழிபாட்டு உரிமைக்கான தொகையும் அவங்க ஒதுக்கியிருக்காங்க.
அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, தவறான கருத்துக்களை தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிரானவங்க இந்துக்களுக்கு எதிரானவங்கன்னு ஒரு பொய்யான ஒரு ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நூறு கோடி ரூபா அதற்கான அந்த பட்ஜெட்டை அவங்க ஒதுக்கியிருக்காங்க. அப்ப சிறுபான்மை மக்களுடைய அளவீடு என்ன, சதவீதம் என்ன, அவர்களுக்கு என்ன செய்யணுமோ அதையும் செஞ்சிருக்காங்க. அல்லது அந்த பெரும்பான்மை மத வழிபாட்டுக்கு என்ன செய்யணுமோ அதையும் அவங்க வந்து செஞ்சிருக்கிறாங்க. அப்ப எந்த பாரபட்சமும் இதுல காட்டப்படல. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆயிரக்கணக்கான கோவில்களுக்கு வந்து குடமுழுக்கெல்லாம் செஞ்சாலும் கூட என்னமோ வந்து உண்டியல திருட வர்றவங்க மாதிரியே தான் வந்து இந்து அறநிலையத்துறையை வந்து இல்லாம பண்ணிடணும், அதை வந்து ஏன் நீங்க வச்சிருக்கீங்க. அதுல வந்து என்னன்னா அவங்க பல ஆயிரம் ஏக்கர் வந்து ஒரு ஆறாயிரம் ஏக்கருக்கு மேல மீட்டிருக்காங்க. ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த கோவில் நிலங்களை எல்லாம் ஆலயத்துல வந்து ஆக்கிரமிச்சு, யார் ஆக்கிரமிச்சிருப்பான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். யார் பக்தியின் பேரால் பகல் வேஷம் போடுகிறார்களோ அவர்கள் தான் அதை ஆக்கிரமிக்கிறாங்க. ஆக்கிரமிச்சுட்டு அவன் என்ன சொல்றான், முழு கோயிலே ஆட்டையை போடுறதுக்கு வழி விடுங்கப்பா, என்னப்பா இந்து அறநிலையத்துறையை வச்சுக்கிட்டு கணக்கு வழக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, முழுசா என்கிட்ட கொடுத்துருங்கப்பாங்கிறாங்க. அதாவது அந்த மாதிரி வந்து ஆக்கிரமிப்பாளர்களை எல்லாம் வந்து மீட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். பத்தாயிரம் வந்து மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வந்து புதிதாக வந்து உருவாக்குவதற்கான வேலை திட்டங்கள், அதற்கான நடைமுறை திட்டங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த காலை உணவு திட்டம் இருக்கு பாருங்க. அதாவது காமராஜரை வந்து பெருமையாக பேச வேண்டும் என்பது சரிதான், வரலாற்று பெருமை அவருக்கு இருக்கிறது. அவர் ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன் வந்து வெளியில வந்து ஏன் பள்ளிக்கூடம் போகலன்னு கேட்டப்ப சோறு நீ போடுவியா முதலமைச்சர்னு தெரியாம அவன் கேட்டிருக்கான், சோறு நீ போடுவியான்னு. அவர் வந்து முதலமைச்சரா இருக்கிற போது அவர் சென்னைக்கு வந்து உடனடியாக வந்து அதற்கு நிதி ஆதாரமே இல்லைன்னு அன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த சுந்தர வடிவேலுங்கிறவர் சொல்லியிருக்கிறார் அந்த காலகட்டத்துல, நான் மடிப்பிச்சை ஏந்தியாவது நான் மதிய உணவு திட்டம் கொண்டு வருவேன் காமராஜர் சொன்னதை பாராட்டுறோம். நம்ம வரலாற்று பூர்வமா அவருடைய பங்கை மறுக்கல. ஆனா அதோட வரலாறு நின்று போச்சுன்னு ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, அது ரொம்ப உள்நோக்க முடியாது. அதாவது காமராஜர் நிறைய பள்ளிக்கூடங்களை திறந்தது எவ்வளவு உண்மையோ அதை விட பல ஆயிரம் பள்ளிக்கூடங்களை வந்து திராவிட மாடல் அரசு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா என்ன செய்யறான்னா அதோட முடிஞ்சிருச்சு, அறுபத்தி ஏழோட வந்து வரலாறு முடிஞ்சிருச்சு, அதுக்கு பின்னாடி உள்ள நியூஸ் பேப்பர்லாம் நாங்க படிக்க மாட்டோம், அப்புறம் அப்டேட் நாங்க ஆக மாட்டோம், பாசமலரோட சினிமா எடுக்கிறது நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்ற மாதிரி பழைய ஆளுங்க சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பின்னாடி எல்லாம் படமே இல்லைங்கம்மா. அது மாதிரி என்ன செய்யறதுன்னா திட்டமிட்டு வந்து அதை வந்து மறைக்கிறது. இந்த காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் வந்து விரிவாக்கம் அப்படிங்கிறது என்னங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பல தரப்பட்ட ஏழை குழந்தைகள் தான் வந்து படிக்கிறாங்க. இப்ப அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிக்கூடங்கள் நிறைய இருக்கு. அந்த இடத்துக்கும் இது விரிவாக்கம் செய்யப்படுகிறது, அதற்கான நிதி உதவியை வந்து அளிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மெட்ரோ திட்டத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் வந்து ஒன்றிய அரசு ஒரு நிதி கொடுக்கணும், மாநில அரசு ஒரு நிதி கொடுக்கணும். ஒரு பனிரெண்டாயிரம் கோடி நிதி சுமையை ஒட்டுமொத்தமாக மாநில அரசே சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது.
இப்ப நீங்க கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை குறித்து அதுக்கு திட்டம் போட்டது, அதுக்கு கட்டுமானத்தை தொடங்கி வச்சது யாருன்னு பல பேர் சொல்லவே மாட்டேங்கிறான். யாருடைய ஆட்சி காலத்துல கிளாம்பாக்கம் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்ல மாட்டேங்கிறான். முடிச்சு வைக்கக்கூடிய இடத்துல ஒரு அரசினுடைய செயல் திட்டத்தை இன்னொரு அரசு வருகிற போது முடக்க கூடாது. இப்ப அரசு வந்து தலைமைச் செயலகம் கட்டும் போது திடீர்னு கொண்டு வந்து மருத்துவமனையை மாத்துனாங்க ஜெயலலிதா காலத்துல.
ஆமா
அந்த மாதிரி இல்லாம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் உருவாக்கத்திற்கு திமுக வந்து பினிஷ் பண்ணி கொடுக்குறாங்க. இன்னும் வந்து அதனுடைய விரிவாக்க திட்டத்தை வந்து போன அரசு செஞ்சதை இவங்க வந்து முடிச்சு வைக்கிறாங்க. ஆனா எல்லா பழியும் தூக்கி என்ன பண்றாங்கன்னா, பாருங்க ஊருக்கு அப்பால கொண்டு வச்சுட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய அளவுல சர்வதேச விமான நிலையத்தை விடவும் வசதியான ஒரு பிரமாதமான க உள்கட்டமைப்போடு கட்டியிருக்கிறாங்க.
ஆமா
அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த கிளாம்பாக்கம் உடைய அந்த பேருந்து நிலையத்துக்கு நான் போனேன், பயணமும் நான் செஞ்சேன். ரொம்ப பிரமாதமா கட்டியிருக்கிறாங்க. இப்ப அதற்கு வந்து இணைப்பதற்கு மெட்ரோ இணைக்கப்படணும். கோயம்பேட்டுல இருந்து நீங்க வந்து விமான நிலையம் வரைக்கும் தான் இருக்கு மெட்ரோ வந்து. அப்ப அந்த விமான நிலையத்துல இருந்து கிளாம்பாக்கம் வந்து இணைக்கப்படணும். அது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கோடம்பாக்கத்திற்கும் பூந்தமல்லிக்குமான இணைப்பு உருவாக்கப்படணும். அது மாதிரி ஆவடி போன்ற இடங்களுக்கு வந்து உருவாக்கப்படணும் என்று இந்த ஒட்டுமொத்த நிதி சுமையையும் பன்னிரெண்டாயிரம் கோடியையும் மாநில அரசே தான் வந்து உருவா அதனுடைய மொத்த, ஏன்னா இவங்க எத்தனை முறை கோரிக்கை வச்சாலும் இந்த செவிடங்காதுல ஊதுன சங்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஊதிக்கிட்டே இருந்தாலும் அந்த அந்த கருத்துக்களை கேட்பதற்கு அவர்கள் வந்து தயாராகலை. ஒன்றிய அரசு பேரிடர் நிதியை வந்து தரலைங்கிறது எல்லாருக்குமே வெளிப்படையா தெரியும். பேரிடர் நிதி தராதது மட்டுமல்ல, அது பேரிடரே இல்லைன்னு வர சொல்லக்கூடிய ஒரு அளவிற்கு மோசமான ஒரு விஷயத்தை அவங்க வந்து நடைமுறையில வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. தொடர்ச்சியா தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் இழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை, அதாவது நம்மளிடமிருந்து பெறுகிற ஜிஎஸ்டி நிதியை வந்து அவங்க எப்படி திருப்பி கொடுக்குறாங்கிறதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா அதுல வந்து கால்வாசி கூட நமக்கு கிடைக்கல, திரும்ப கிடைக்கலங்கிற அந்த நிதியை நமக்கு நம்மகிட்ட இருந்து வசூலித்த நிதியை கூட அவங்க கொடுக்கல, பேரிடர் நிதியும் தரல. அப்படி இருக்கும் போதும் இவ்வளவு மக்கள் நல திட்டங்களை வந்து கடந்த எந்த அரசும் ஒப்பிடவே முடியாத அளவிற்கு எந்த அரசும் செய்ய துணியாத விஷயங்கள் பலவற்றை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அது நீர்நிலைகளை காப்பாற்றுவதாக இருக்கட்டும், அரசு பள்ளிக்கூடத்தினுடைய கட்டுமானங்களை வந்து விரிவடை செய்வதற்கெல்லாம் வந்து நூறு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, மூணாயிரம் புதிய பேருந்துகள் வந்து வந்து செய்யப்படும். அதாவது புதுசா உருவ வந்து களத்தில் இறக்கப்படும். சாலைகள்ல வந்து புதிய முன்னூறு மூவாயிரம் பேருந்துகள் வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள். அது மாதிரி இந்த மினி பஸ் இருக்கு பாருங்க, சில ஊர்கள்ல வந்து என்னன்னா மெயின் ரோட்ல எல்லா பஸ்ஸும் போகும். இப்ப மதுரையில இருக்கோம்னா கோரிப்பாளையத்துக்கு போகும். உள்ளுக்குள்ள ஒரு தெரு, உள்ளுக்குள்ள போய் ஒரு ஏரியா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஏரியாவுக்கு பஸ்ஸே இருக்காது. ஆட்டோ ஆட்டோக்கு வசதி இருக்கிற மட்டும் தான் போக முடியும், இல்லைன்னா நடந்துதான் போகணும் அப்படின்னு பல ஊர்கள்ல உண்டு. அந்த மாநகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளை இணைக்கக்கூடிய பல விஷயங்கள் இல்லாமல் இருக்கிற பட்சத்துல மீண்டும் வந்து மினி பேருந்து வந்து அதிகமா வேணும் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க கணக்கில் எடுத்துக் கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அது மாதிரி உள்கட்டமைப்பு சார்ந்த சாலைகள் உருவாக்கத்திலையும் ரொம்ப கவனம் செலுத்தி இருக்கிறாங்க. இது அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா I T park I T park உருவாக்குறது, ஜவுளி பூங்கா உருவாக்குறது, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பாரபட்சம் காட்டாமல் வந்து மற்ற நகரங்களுக்கும் அதற்கான விஷயங்களை வந்து பகிர்ந்து அளிக்கிறது.
ஆமா
ஏதாவது எல்லா அதிகாரத்தையும் எல்லா விதமான விஷயத்தையும் ஒரே தலைநகர்லயே கொண்டு வந்து குவிப்பது என்பதை வந்து மாற்றி அதை வந்து பிற மாவட்டங்களுக்கும் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா வந்து நூலகம் கோயம்புத்தூர்ல வந்து கலைஞர் நூலகம் உருவாக்குறது. அது மாதிரி இந்த சர்வீஸ் கமிஷன் மாதிரியான எக்ஸாம் எழுதுறாங்கல்ல பசங்க, அவங்களுக்கான அந்த பயிற்சி திட்டத்தையும் அரசு வந்து ஏற்பாடு செய்யறாங்க.
ஆமா ஆமா ஆறு மாதம் தங்கும் ஆறு மாதம் அறிவிச்சிருக்காங்க.
அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா.
ஆறு மாதம் பயிற்சியும் கொடுக்குறாங்க, தங்கும் விடுதியும் தர்றாங்க.
ஆஹ் ஆறு மாதம் வந்து திறன் பயிற்சி பெறலாம். ஆமா, அந்த ஆறு மாதம் திறன் பயிற்சி பெறலாம்ங்கிறது கிராமப்புற மாணவர்களுக்கு, சாதாரணப்பட்ட இடங்கள்ல இருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா இங்க இருக்கிறவன் என்ன பண்ணுவான், மாநகரத்துல இருக்கிறவன் வந்து எழுதி பாஸ் பண்ணி வங்கி தேர்வு எல்லா தேர்வுக்கும் பாஸ் பண்ணி அவன் போயிடுவான். அந்த பின்தங்கிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதற்கான வாய்ப்பே கிடையாது, அவனுக்கு வழிகாட்டலும் கிடையாது. இது எப்படி அட்டன் பண்ணணும் இந்த எக்ஸாமை, எப்படி வந்து போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகணும், எப்படி அரசு பணிகளுக்கு வந்து அந்த அரசு பணிகளுக்கான அது புதிதாக வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது பற்றிய அறிவிப்பையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஏறத்தாழ வந்து தமிழ்நாட்டினுடைய நலன்கள் கருதியும் பல விஷயங்கள்ல வந்து அக்கறை செலுத்தி அதனை வந்து அந்த உதயச்சந்திரன் என்கிற ஐஏஎஸ் வந்து நிறைய கல ஆய்வுகளை வந்து அவர் செஞ்சதை வந்து அவர் நிதியமைச்சர் வந்து நன்றியோட குறிப்பிடுறாரு. பல இடங்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த அரசைத்தான் முதன்மைப்படுத்துவாங்க, அதிகாரிகளை வந்து பெயர் கூட சொல்ல மாட்டாங்க. அவருடைய பெயரை அவர் குறிப்பிட்டு இந்த திட்டங்களுக்கான விஷயங்களை அவர் பல ஆலோசனைகளை வழங்கினாரு. அந்த முதலமைச்சரும் அந்த ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டாருங்கிறதையும் இரண்டு பேருக்குமான நன்றியாகவும் அது தெரிவிச்சிருக்கிறாரு. இது போன்ற விஷயங்கள் வந்து ரொம்பவும் ஒரு ஒரு புதிய, அதாவது ஒருவேளை தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே இல்லாமல் இருந்திருந்தால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பெற்ற சிங்கப்பூரை விட ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலமாக அது ஒரு நாடாக இருந்திருக்கும் என்று நம்ம சொல்லல. பொருளாதார நிபுணர் வந்து அமர்தியா சென் சொன்னதை வந்து நம்ம இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டியிருக்கிறது.
முக்கியமா இப்ப மாணவர் இதுவரையும் பாத்தீங்கன்னா பெண்களுக்கான ஆயிரம் ரூபாய்ங்கிறது உயர்கல்வி செலவுல பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கி இருந்தாங்க, அது அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கும் பாத்தீங்கன்னா உயர்கல்வியில சேரக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது வீடு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா வந்து கூலி வேலை பாக்குறவங்க, நிரந்தர வேலை இல்லாத அந்த உதிரி பாட்டாளிகள்னு சொல்றது. இன்னைக்கு வேலை கிடைக்கும், ரெண்டு நாளைக்கு வேலை கிடைக்கும், மூணாவது நாள் வேலை கிடைக்காது. ஒருத்தர் வந்து கொத்தனார் வேலை பார்ப்பாரு, அல்லது ஒரு சிறு தொழில் பார்ப்பாரு, ஒரு பிளாட்பாரத்துல வியாபாரம் பார்ப்பாரு. இந்த மாதிரியான உதிரி பாட்டாளிகளா இருக்கிறவங்க வீடுகள்ல பணம் வந்து ஒரு பெரிய தடையாவே இருக்கும் படிப்புக்கு. திடீர்னு ஒரு ஃபீஸ் கட்டணும், திடீர்னு வந்து ஒரு மாணவனுக்கு வந்து ஒண்ணு ஒண்ணு ஒரு புக்கு வாங்கணும், ஒரு நோட்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய கனவாவே இருக்கும். அந்த மன உளைச்சல் பல மாணவர்கள் என்ன செய்வாங்கன்னா படிப்புல பாதியிலேயே இடைநிற்றல்னு சொல்லுவாங்க, பாதியிலேயே வந்து படிப்புல இருந்து நிப்பாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் பல பேருக்கு உருவாகும். அப்படிப்பட்டவர்கள் யாராவது உதவினால் தான் உண்டு, வசதி படைத்தவர்கள் யாராவது உதவினால் தான் உண்டு. ஆனா யாரிடமும் கையேந்தாமல், யாரிடமும் போய் நிற்காமல், எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க என்று நிற்காமல் அரசாங்கமே அந்த உதவியை தர்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து விளிம்பு நிலை மக்களாக இருக்கிறவர்களுக்கு தான் புரியும். அதுலயும் குறிப்பா மகளிர் நலம் அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது பெண்களை வந்து நீங்க வேலைக்கு ஒரு நிறுவனத்துல நீங்க வந்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேல வந்து பெண்களை வேலைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து சதவீதம் ஊதியத்தை அரசாங்கம் தருங்கிறாங்க. அப்ப பெண்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்பை உருவாக்குவதுல தனியார் துறைகளுக்கே வந்து அரசாங்கம் அரசாங்கம் வந்து என்ன செய்தான், சம்பளத்துல ஊதியத்துல நாங்க ஒரு டென் பர்சன்ட் தர்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உருவாக்குறாங்க. அது இதே திட்டத்தை வந்து ஒன்றிய அரசாங்கம் எப்படி பயன்படுத்துச்சுங்கிறது ரொம்ப முக்கியமானது. விஸ்வகர்மானு ஒரு திட்டம் இருக்கு, அவனும் வந்து உதவிதான் செய்யறான்.
ம்.
இந்த நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய உதவிக்கும் மாநில அரசினுடைய உதவிக்கும் மத்திய அரசாங்கத்தினுடைய உதவிக்குள்ள வித்தியாசத்தை நான் வந்து இந்த நேரத்தை குறிப்பிட விரும்புறேன். அவன் என்ன செய்யறான்னா, ஏற்கனவே நீ என்ன ஜாதி அதனுடைய கணக்கை பாருங்க, அவனுடைய திறன் முக்கியம் இல்லை, அவன் திறமை வந்து அவன் எவ்வளவு எவ்வளவு டேலண்ட் பர்சன்ங்கிறது முக்கியம் கிடையாது. நீ என்ன ஆளுங்க, இந்த பிறப்பை வந்து அடிப்படையாக வைக்கிற ஒரு சூழல் அங்க. நீ வந்து ஆசாரி, ஓகே, அப்ப நீ வந்து ஆசாரின்னா நீ வந்து நீ வந்து உன்னுடைய குலத்தொழில நீ பாக்குற, அப்ப இந்த குலத்தொழிலை விட்டு நீ வெளியேறாம இருக்கிறதுக்கு நாங்க உனக்கு நிதி தர்றோம் அப்படிங்கிறதுனால அந்த தொழில் செய்யறதை நீ உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற முறையில ஆசாரி மயம் ஆசாரி ஆயிரு, செருப்பு தைக்கிறவன் மயம் செருப்பே தையி, நீ என்னென்ன தொழில் பாக்குறியோ அதை விட்டு வெளியேறி போயிடக்கூடாதுங்கிற அடிப்படையில மிகுந்த உள்நோக்கத்தோடு வந்து அந்த திட்டத்தை, விஸ்வகர்மா திட்டத்தை அவங்க உருவாக்குறாங்க. கேட்டா பூசி மொழுகிறது. இப்ப நம்ம வந்து எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம என்னடா படிப்பு, நம்ம வந்து ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கெல்லாம் அரசாங்க வேலை தருவோம் அப்படின்னு வந்து சவுடாலா பேசுவாங்க மேடையில. ஆனா தன்னுடைய குழந்தைகளை எங்கே படிக்க வைக்கிறாங்கிறதையும் நம்ம சேர்த்து கணக்கில் கொள்ள வேண்டியிருக்கு. அப்ப அந்த மாதிரி இல்லாம திறமையை முதன்மைப்படுத்தி தான் வந்து இதை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. திராவிட இயக்கத்தினுடைய அரசு மீது நீண்ட நாள் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான சுற்றுச்சூழலை பாதுகாக்க தவறிட்டாங்கிற குற்றச்சாட்டை ரொம்ப வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க திருப்பி திருப்பி.
ஆமா,
அதை நிவர்த்தி செய்வதற்கான எல்லா பட்ஜெட்டும் வந்து கொடுத்திருக்காங்க, இந்த நிதி ஆதாரங்களை கொடுத்திருக்காங்க. நீர்நிலைகளை பாதுகாப்பதுங்கிறது, ஆமா, அதை வந்து முக்கியமான அந்த அது வந்து கோவிலை வந்து புனரமைப்பு, அந்த கோவில் குளங்களை புனரமைப்பு செய்வதாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களும் ஏரி குளங்களை மீட்பதாக இருந்தாலும் சரி, நதிகளை மீட்க வேண்டும்ங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க.
பசுமை திட்டம்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நதிகள்லாம் வந்து இன்னைக்கு வந்து விவசாயத்தை விட்டு படிப்புக்காக மற்ற விஷயத்துக்காக நகர்ப்புற வாழ்க்கைக்காக இடமாறி செல்கிற போது, விவசாயத்தை கைவிட்ட ஒரு தலைமுறை இருக்கிற போது நதிகளை பராமரிப்பதற்கான அந்த நிதி ஆதாரங்களையும் இந்த பட்ஜெட் சொல்லியிருக்கிறதுங்கிறது இயற்கை பாதுகாப்பை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பை, நம்மாழ்வாரினுடைய கோட்பாடை வந்து இந்த அரசாங்கம் வந்து கவனத்தில் கொண்டிருக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா இதை வச்சுக்கிட்டு தான் வந்து இவங்க திரும்ப திரும்ப என்ன செய்வாங்கன்னா, வெள்ளம் வந்துருச்சா, இங்க பாருங்க தண்ணி வந்துருச்சு, அவன் ஏற்கனவே நாற்பது சதவீதம் வந்து ஆக்கிரமிப்புல வீடு கட்டியிருக்கான் பல பேரு. நகரமயமாக்கல்ல வந்து என்ன பண்றான், நீர்நிலைகள்ல வந்து பொதுமக்களும் வீடு கட்டியிருக்கான், அரசாங்கமும் கட்டியிருக்கு, பொதுமக்களும் கட்டியிருக்கான். அந்த நீர்நிலைகள் ஆக்கிரமிப்புல நாற்பது சதவீதம் இருந்ததுதான் வெள்ள பேரிடருக்கு அடிப்படை காரணங்கிறத ஆஹ் திருப்புகழ் ஐஏஎஸ் கமிட்டி வந்து நமக்கு சொல்லுச்சு.
இவன் என்ன பண்ணிட்டான்னா எல்லா தவறையும் கொண்டு வந்து அதிகார மட்டத்துல தவறு நடக்குது, பொதுமக்கள் மத்தியில இருக்க பல த பலதரப்பட்ட விஷயங்களை பூரா கொண்டு வந்து இந்த ஆட்சியினுடைய அவல மாதிரி சொல்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி இது மாதிரியான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். கல்வியில் கவனம் செலுத்தி இருக்கிறாங்க, கிராமப்புற மாணவர்கள் மீது கவனம் செலுத்தி இருக்கிறாங்க, பெண்களுடைய மகளிர் உதவி குழுக்களுக்கு கவனம் செலுத்தி இருக்கிறாங்க. அது மாதிரி மகளிர் பேருந்து, அது மாதிரி வந்து இடஒதுக்கீடு மாதிரி தனியார் நிறுவனங்களில வந்து பெண்களை வேலைக்கு சேர்த்தால் பத்து சதவீதம் ஊதியம் வந்து அரசாங்கமே தரும் என்கிற ஒரு அறிவிப்பை தந்திருக்காங்க.
ம். குறிப்பா பெண்களுக்கு வந்து மதுரையிலையும் சென்னை, கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா தங்கும் விடுதிகள் வந்து இலவசம். அதாவது வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு வந்து தோழி திட்டம் சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
ஆமா,
இப்ப வறுமை கோடுங்கிறது வந்து இந்தியாவிலேயே வந்து ரொம்ப குறைந்து இருக்கிற மாநிலம் வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் சொல்றாங்க. மற்ற உத்தரப்பிரதேசம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சதவீதம் வறுமை கோடு கீழே உள்ள தகவல் வருது. இப்போ வந்து அந்த கட்டிடங்கள், அதாவது வீட்டு வசதி வாரியத்தை பொறுத்தளவுல எல்லாருக்கும் எட்டு லட்சம் எட்டு லட்சம் ஆஹ் காங்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கான ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் கட்டுவதற்கான ஒரு முயற்சி பண்ணிருக்காங்க. இதே இருப்பாங்க.
அதையும் வந்து குறிப்பா அதுக்கு பேரை பாத்தீங்கன்னா தாயுமானவன் திட்டம்னு பேர் வச்சிருக்கிறாங்க.
ஆமா, தாயுமானவர் திட்டம்.
அப்ப ரொம்ப பேர் சொ அது ரொம்ப ஆமா, தாயுமானவன் திட்டம்ங்கிற அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நினைச்சிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து அறிஞர் அண்ணா திட்டம்னு வைக்கலாம், பெரியார் திட்டம்னு வைக்கலாம். அவங்க பல அது அதெல்லாம் விமர்சனத்துக்குரியதா மாத்துறாங்க. இப்ப அதெல்லாம் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மாதிரி இன்னொரு நூலகத்தை கோயம்புத்தூருக்கு அறிவிக்கிற போது சில பேர் கேட்கறான், என் நூலகம் வந்து கலைஞர் பேர்ல தான் வைக்கணுமாங்கிறான்.
ம்.
அப்ப படிச்சால் பேர்ல தான் வைக்க முடியும். அவர் தானே வாழ்நாள் முழுக்க, அவர் வாழ்நாள்ல ஒரு லட்சம் பக்கங்களுக்கு மேல எழுதியிருக்கிறாரு. தினசரி பத்திரிகையே படிக்காத சில அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து என்ன கேட்கறான்னா, ஏன் அவர் பேர்ல நூலகம் வைக்கிறீங்க அப்படின்னா, உன்னைய மாதிரி படிக்காதவன் பேர்ல எப்படி வைப்பாங்க, படிக்கிறவன் பேர்ல தான் வைக்க முடியும். அதனால அவர் வாழ்நாள் முழுக்க இலக்கிய அறிஞர்களை போட்டுனாரு. அது மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கியங்களை வந்து உலக அளவுல கொண்டு போய் சேர்ப்பதற்கான மொழிபெயர்ப்புக்கான அந்த நிதி ஆதாரங்களை கொடுத்திருக்காங்க.
ஆமா, இலக்கியத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
மீண்டும் வந்து அந்த கீழடி போ கீழடி போன்ற அந்த ஆமா இலக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
இலக்கியத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. கீழடிக்கு வந்து நாட்டிலேயே அதிக நிதி ஒதுக்கியிருக்காங்க.
ஏன்னா ஒரு ஒரு மனிதனுடைய அடையாளம்ங்கிறது, ஒரு சமூகத்தினுடைய அடையாளம் என்பது அவனுடைய அந்த பண்பாடு சார்ந்த விஷயங்களுக்கு வந்து இலக்கியம் தான் சாட்சி. ஏன்னா இந்த உலகத்துல இன்னைக்கு குறுகிய அளவுல சாதி மதத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்யறான், மொழியை வைத்துக் கொண்டு அரசியல் செய்யறான்.
ம்.
என்னுடைய மொழி சிறந்ததுன்னு சொன்னது தப்பு கிடையாது. பிற மொழி பேசுறவன் மீது வெறுப்பை பரப்பக்கூடிய அரசியல் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது பல நூற்றாண்டுக்கு முன்னாடி யாதும் ஊரே யாவரும் கேளீர்ங்கிற அளவுக்கு சிந்திச்சிருக்கான் அவன் தமிழ்நாட்டுல ஒரு புலவன் கணியன் பூங்குன்றனார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு பகவத்கீதையிலையோ காஞ்சி சங்கராச்சாரியார்ட்டையோ இந்து முன்னணிக்காரன்ட்டே நம்ம போய் கேட்க முடியுமா? பிறப்புனால ஏற்றத்தாழ்வு வந்து கூடாது அப்படிங்கிற கோட்பாட்டை வந்து ஆர் எஸ் எஸ் காரன் சொல்லுவானா வாழ்நாள்ல? யாராவது வந்து மத கோட்பாட்டாளர்கள் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அப்ப அதை தந்த இலக்கியம் வந்து திருக்குறள். அதனால அதையெல்லாம் இவர்கள் வந்து அந்த தத்துவத்தை உள்வாங்க முடியாம வந்து பெயிண்ட் அடிக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மத்தியில அந்த இலக்கியத்தை வந்து உலக அளவுல வந்து கொண்டு போய் மொழிபெயர்க்க வேண்டும் என்பதாக இருக்கட்டும், கீழடி ஆய்வுகள் போன்றது அந்த அந்த கீழடி அகலாயிர அகலாய்வுக்கான அந்த விஷயமாக இருக்கட்டும், எல்லாத்திற்குமான நிதி ஆதாரங்களை ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, இந்த பட்ஜெட்ல வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும்னா கார்பரேட் கம்பெனிக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து வருமானத்துல வந்து வரியில வந்து தள்ளுபடி பண்ணாங்கல்ல ஒன்றிய அரசு.
அதை மட்டும்தான் இந்த வந்து மாநில அரசு செய்யல.
ஆமா.
அது ஒண்ணுதான் குறையா சொல்லலாமே தவிர நிர்மலா சீதாராமன் செஞ்ச செய்ய செஞ்சதுல இவங்க தவறு விட்டது ஒண்ணுன்னா இது என்னன்னா, இவங்க முழுக்க முழுக்க நடுத்தர மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் கிராமப்புறத்துல பின்தங்கியவர்களுக்குமான அந்த பட்ஜெட்டை உருவாக்கி இருக்கிறாங்க.
ஓ
கார்பரேட் நலன்களுக்கான மேட்டுக்குடிகளுக்கான பட்ஜெட்டை, வருமான வரி கட்டுறவனுக்கான பட்ஜெட்டை வந்து அவங்க வந்து கவனத்துல கொள்ளல. அது வேணா குற்றச்சாட்டா சொல்லலாம் பாஜக, வேற குற்றச்சாட்டுகள் எனக்கு தெரியல. அதாவது திருநங்கைகளை வந்து ஒரு கேலி பொருளாக வந்து சொல்றது, பொது இடங்களில வந்து அவர்களை பார்க்கும் போதே நகைப்பாக அவர்களை பார்த்து சிரிப்பது, அவங்களுடைய உடல் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து முன்வைத்து கொண்டு அவர்களை அவமானப்படுத்துவதுங்கிற ஒரு இடத்துல இருந்து அவர்களையும் வந்து அங்கீகரிப்பது, அவர்களை வந்து அவர்களுக்கான அந்த அரசு ரீதியாக அங்கீகாரம் தருவது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அரசு கவனத்தில் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? இதுதான் வந்து மனிதநேயத்திற்கான அரசு, முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களுக்கான அரசு. சக மனிதர்களை வந்து வெறுக்க வெறுக்க வெறுப்பதற்கு பதிலாக அவர்களை நேசிக்க சொல்லுகிற ஒரு முயற்சியை வந்து அரசு முன்னெடுக்கிறது. இது ஒரு நல்ல ஒரு முன்முயற்சி. இதை வந்து மற்ற நாடுகளும் பின்பற்றணும், மற்ற மாநிலங்கள் குறிப்பா பின்பற்றணும் அப்படிங்கிற அளவிற்கு ஒரு முன்மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து தமிழ்நாடு பட்ஜெட் தெரிவிக்கிறது.
ஓகே, அது இன்னும் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது, பாரு பார்க்கலாம் விவாதங்கள் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். உடனடியா அந்த பட்ஜெட் வெளியே வந்ததுக்குள்ள அதில் உள்ள முற்போக்கு அம்சங்கள், நல்ல செயல் திட்டங்கள், அதே போல அதில் உள்ள சின்ன விமர்சனத்தையும் முன் வச்சிருக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு பட்ஜெட் சார்ந்த தமிழ்நாடு பட்ஜெட் சார்ந்த ஒரு விவாதத்தில் உள்ள அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றி.